என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க. நான் அவ்வளோ கெஞ்சுவோம் வேண்டாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி. நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான்? கேட்டா எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ, அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சி குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும். என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன். என்னால முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ இது பண்றா அவ இது பண்றான்னு சொல்லி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சு டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மாவு போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன். அது வரைக்கும் என்ன வேலை செய்ய வேலை செய்ய உட்காரக்கூடாது, நீ உட்காரத்துக்கு வந்தியா, நீ கெஸ்டா, என் வீட்டு கெஸ்டா, சம்பளம் கொடுக்குறல்ல நானு, நீ என்ன இப்படி உக்காந்துருக்குன்னு.
சம்பளம் கொடுத்துருக்காங்களா?
வேலைன்னா இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட என் கையில கொடுத்ததே இல்லை. ஏழு மாசம் வேலை செய்யறோம், ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை. ஓடு நம்ம வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போனா வேலை செய்வாங்க, அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க, முடியல செய்ய மாட்டாங்க. உன்னால முடியுதோ முடியல நீ செஞ்சே ஆகணும். வேலைன்னா பொறுமையா செய்யக்கூடாது. அவங்களை பொறுத்தவரை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்யணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை செய்யும் போது இந்த வேலையை உருப்படியா என்ன முடிக்க விடவே மாட்டாங்க. நீ அந்த வேலையை செய்யணுவாங்க. அந்த வேலையை செய்ய போனா இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. இது இல்லை ஏன் தப்பு எதுவுமே இல்லை, நான் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க?
சரி, என்ன ஊருமா?
அவங்க
என்ன ஊர்?
நான் திருநெருங்குன்றம், என் பேர் ரேகா.
உன் பேர்?
இதை பற்றி அந்த எம்எல்ஏக்கு இது வரைக்கும் இது மாதிரி இது மாதிரி நடக்குதுன்னு தெரியுமா?
யாருக்குமே தெரியாது, அவங்க ஹஸ்பண்ட் கூட தெரியக்கூடாதுன்னு நினைப்பாங்க.